09.கிருஷ்ணகிரி பாராளுமன்றபொதுத்தேர்தல் -2024 நடைபெற உள்ளதை முன்னிட்டு வாக்குச்சாவடி மையங்களுக்கு அனுப்பப்படவுள்ள படிவங்கள், எழுதுபொருட்களை தேர்தல் நடத்தும் அலுவலரும் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான KM Sarayu ஆய்வு மேற்கொண்டார். 09.கிருஷ்ணகிரி பாராளுமன்ற பொதுத்தேர்தல் -2024 நடைபெற உள்ளதை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவின் போது தேவையான படிவங்கள், எழுது பொருட்கள் உள்ளிட்ட பொருட்கள் அனுப்ப தயார் நிலையில் உள்ளதையும், பீமாண்டப்பள்ளி மற்றும் குந்தாரப்பள்ளியில் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனை மேற்கொள்ளும் பணிகளை தேர்தல் நடத்தும் அலுவலரும் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான KM Sarayu இன்று ஏப்ரல் 17ஆம் தேதி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தேர்தல் நடத்தும் அலுவலரும் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான KM Sarayu தெரிவித்ததாவது: இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி 9 கிருஷ்ணகிரி பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று நடைபெற உள்ளது. அதன்படி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட 1888 வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், வாக்களிக்க வரும் வாக்காளர்களுக்கு விரலில் வைக்கப்படும் மை, வாக்காளர் பட்டியல், முகவர்கள் நியமன படிவம், வாக்குச்சாவடிக்கு வெளியே வேட்பாளர்களின் விவர போஸ்டர், வாக்காளர் பதிவு அலுவலர் கையேடுகள், வாக்குப்பதிவு செய்யும் இடத்திற்கு தேவையான மறைவிட தடுப்புகள் மற்றும் படிவங்கள், எழுது பொருட்கள் உள்ளிட்ட பொருட்கள் நாளை ஏப்ரல் 18ஆம் தேதி அன்று காலை வாகனங்கள் மூலம் வாக்குப்பதிவு மையங்களுக்கு காவல்துறை பாதுகாப்புடன் அனுப்பப்பட உள்ளது என மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான KM Sarayu தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தேர்தல் நடத்தும் அலுவலரும் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான KM Sarayu Veppanahalli சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பீமாண்டப்பள்ளி மற்றும் குந்தாரப்பள்ளியில் பறக்கும் படை குழுவினரின் தீவிர வாகன சோதனை மேற்கொள்ளும் பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் கீதாராணி, சூளகிரி வட்டாட்சியர் சக்திவேல் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர்.